அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சிலரை விசாரிக்கிற முறையை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் சுபஹானல்லாஹ் இதான் விசாரணையுடைய அகோரம் பிடி தான் இருக்கு ஒரு சிலரை விசாரிக்கிற முறையை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைப்பா ஒரு திரை இடுவா அந்த திரை பல கோடி மக்களை விட்டும் இவரை மறைத்து விடும் அந்த திரை பல கோடி மக்களை விட்டு மறைத்து விடும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லாஹ் அந்த பாவங்களை எல்லாம் ஏட்ட எடுத்து போடுவான்ட்ட

ஒவ்வொரு பாவமா சொல்லி சொல்லி அவனை ஏற்றுக்கொளைப்பான்ல ஞாபகம் இருக்கிறதா ஞாபகம் இருக்கிறதா ஞாபகம் இருக்கிறதா ஏற்றுக்கொள்கிறாயா ஏற்றுக்கொள்கிறா என்று வருவான் அவன் அவள் அளவுக்கு அல்லா அந்த விசாரிப்பந்த தெரியுமா ஓர ஆஃபி அன்னஹு ஹலக் நான் நரகவாதி தான் என்று முடிவு நான் நரகவாதி தான் நான் நரகத்துக்கு உரியவன் தான் என்கின்ற முடிவுக்கு அவன் என்ன செஞ்சிருவாள் போய் விடுவான் அந்த நேரத்தில் அல்லாஹ் உத்தாலா சொல்வான் சத்தர் துஹா அலை க பித்துன்யா உலகத்திலேயே நான் உனக்கு இந்த பாவங்களை மறைத்தேன் மக்களை விட்டு ஒன்னு என்ன செஞ்சுட்டேன்